நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது கமமோரட்டிவ் வகையைச் சேர்ந்த 10 ரூபாய் நாணயங்கள் தான். உங்களுக்கு நாம் முதல்ல பார்க்க போகிற நாணயம் என்னென்னா சின்மயானந்தா நாணயம்தான். 2015இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் பயோமெட்டலுங்க. மேல் ரவுண்டில் நிக்கல் பிராஸு, உள்ளுக்குள்ளே காப்பர் நிக்கலு, ரெண்டு நாணயமும். வெயிட்னு பார்த்தீங்கன்னா 7.70 கிராமு, 27 மில்லிமீட்டர் வடிவம், வட்ட வடிவம், 27 மில்லிமீட்டர் சைஸு. இது வந்து ஸ்கேர் நாணயங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். நல்ல இதெல்லாம் நல்ல ஸ்கேர் நாணயங்கள், சரிங்களா? இதெல்லாம் இது விலை ஒன்று 60 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 60 இயர்ஸ் ஆப் பார்லிமெண்ட், நம்ம இந்திய பாராளுமன்றத்தை வச்சு அடிக்கப்பட்ட காயினுங்க இது. இது அப்படி தான். பயோமெட்டல் நாணயம் தாங்க. நிக்கல் பிராஸு, மேல்வட்டம், உள்வட்டம் வந்து காப்பர் நிக்கலு, 27 மில்லிமீட்டர் ஷேப்பு, 7.70 கிராம் வெயிட்டுங்க. வட்ட வடிவமாக இருக்கும். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா நம்ம இந்திய பாராளுமன்றத்தை வச்சு வடிவமைக்கப்பட்ட ஒரு நாணயங்க. இதனுடைய விலை வந்து நல்ல கண்டிஷன். இது ரப்பர் வச்சு தேய்ச்சா புத்தம் புது காயினாக இருக்கும். இதனுடைய விலை 40 ரூபாய்ங்க. அடுத்து 3 நாணயங்கள்.
நேஷனல் அர்ச்சிவேஸ் ஆப் இந்தியா 2015 அடிக்கப்பட்டது. பயோமெட்டல், மேல் ரவுண்டு நிக்கல் பிராஸு, உள் ரவுண்டு காப்பர் நிக்கலு, மூணுமே. வெயிட் அதே 7.70 கிராம். வட்ட வடிவம், 27 மில்லிமீட்ரு ஷேப்பு. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா நல்ல புத்தம் புது கண்டிஷன் பாருங்கள். புத்தம் புது கண்டிஷன். இந்த நாணயங்கள்லாம் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இது ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. மொத்தம் இது ஒரு செட்டுக்கு அப்படியே 300 ரூபாய்ங்க. நாணயத்துக்கு தகுந்த மாதிரியான பணத்தை நாம் சொல்லணும். யுஎன்சி கண்டிஷனில் இருக்குது, புத்தம் புதுசு. ரெண்டாவது, இந்த நாணயங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் இதுக்கு இந்த விலை. ஒரு காயின், ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. ஒரு செட்டுக்கு அப்படியே 300 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா ராணா பிரதாப்சிங். இதில் 2 கொடுத்துருக்கேன். இதுவும் புத்தம் புது யுஎன்சி காயின் தான். பயோமெட்டல், வெயிட் வந்து 7.70 கிராம். பயோமெட்டலில் மேலே நிக்கல் பிராஸு, உள்ளுக்குள்ளே காப்பர் நிக்கலு. 2015 அடித்தது. இந்த நாணயம் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடச்சிடாது, ரேருங்க. அதனால் விலையை பார்த்துருவோமா? விலை வந்து ஒரு காயினு இது வந்து ஹைதராபாத் மின்ட்டுங்க. ஹைதராபாத் மின்ட்டு வந்து ரேரு. ஒரு காயின் வந்து 150 ரூபாய்ங்க. ரேர் ஆகிக்கிட்டு இருக்கிறது. இப்போதைக்கு ரேர் இல்லை, ஸ்கேரில் தான் வருது. இது 150 ரூபாய்ங்க. புத்தம் புது யுஎன்சி கண்டிஷனில் இருக்குது. அதனால் இதனுடைய விலை 150 ரூபாய்ங்க. அடுத்தது கிராஸ் காயினுங்க. கிராஸ் 3 காயின் கொடுத்துருக்குறேன். 3 கொஞ்சம் கண்டிஷன் கம்மி. இது பார்த்திங்கன்னா பயோமெட்டல் தான். பயோமெட்டல் நிக்கல் பிராஸ் மேல் ரவுண்டு, உள் ரவுண்டு காப்பர் நிக்கலு. 7.70 gram weight, 27 millimetre shape, வட்ட வடிவமானது. இது வந்து 3 வருஷம் அடிச்சிருக்கிறாங்க. 2005, 2006, 2007. இந்த 3 வருஷத்துலேயும் வந்து 2005 தான் வந்து ரேரு. 2006 மூணுமே வந்து நொய்டா மின்ட்டில் தான் மின்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2005 தான் இதில் ரேரு. இது வந்து ஸ்கேர் காயின்னு. மெல்ல மெல்ல இது வந்து ரேர் ஆகிக்கிட்டு வருது. அதனால் இந்த நாணயங்களை உங்கள் கலெக்ஷனுக்கு வாங்கி வச்சிங்கன்னா காலப்போக்கில் இதனுடைய விலை டப்புன்னு எகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வாங்கி வச்சுக்கோங்க. இது க்ளீன் பண்ணலை, மற்றபடி இது வந்து எந்த ஒரு கீறலோ காயங்களோ படாத நல்ல காயின் தான். நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அழுக்கு தான் இருக்குது, அதை தேய்ச்சி எடுத்துருவோம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு காயின்னு 200 ரூபாய்ங்க. உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்தது டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் நாணயம். அவருக்கு வந்து 1 ரூபாயில் அடிச்சிருக்காங்க, 10 ரூபாயில் அடிச்சிருக்கிறாங்க.
ஒரு ரூபாயில் அடித்தது, 10 ரூபாயில் அடித்தது எல்லாமே வந்து இது ஸ்கேரில் வருது. அது காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. அதில் வந்து ஒரு ரூபாயில் வந்து ஒரு மியூல் காயின் தான் நல்லா விலை போகும். இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா, ஆனால் இதில் நிறைய நாணயங்கள் கிடைக்கிறதால இது வந்து இதனுடைய விலை வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. பாருங்கள், ஆனால் புது காயினு, புத்தம் புது காயினு. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 50 ரூபாய்ங்க. அதே பயோ மெட்டல் தான். மேல் ரவுண்டு நிக்கல் பிராஸு, உள் ரவுண்டு காப்பர் நிக்கலு. 7.70 gram, 27 millimetre shape size, shape வந்து வட்ட வடிவம்ங்க. இதனுடைய விலையை பார்த்துட்டோம். நீங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை ரவுண்டு சுற்றி பார்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு காயின்களோட இது தெரியும். புதிய நாணய கலெக்ஷன் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இதனுடைய விலை 50 ரூபாய்ங்க. அடுத்தது 16 இயர்ஸ் ஆப் ஸ்கொயர் பார்ட் அப்படிங்கிற இந்த நாணயங்க. இதுவும் அதே தான், பயோமெட்டல், 7.70 கிராம் வெயிட்டு, 27 மில்லிமீட்ரு சைஸு, வட்ட வடிவம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 50 ரூபாய்ங்க. 50 ரூபா. நாங்கள் மொத்தமாக இன்றைக்கி 10 ரூபாய் நாணயங்களை பார்த்துருக்கோம்.
நான் சொல்லியிருக்கேன், நாணயங்கள் கிடைக்கிற அளவுக்கு அதனுடைய விலை வேறுபடும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த நாணயங்கள் பூரா வந்து கம்மியான விலைக்கு தான் உங்களுக்கு நான் ரேட் பேசி வச்சுருக்கேன். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க இதெல்லாம் நல்லா காயினுங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. முதல்ல ஒரு விஷயத்தை கவனமாக புரிஞ்சுக்கங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறீங்க, நான் அதை பார்த்தேன். நிறைய ஆகாவளி இந்த மாதிரி நாணயங்கள்லாம் வந்து ரொம்ப துருப்பிடிச்சி ரொம்ப பாழாகி போய் கிடக்கிறதெல்லாம் போட்டிருக்கிறீங்க. அப்படியெல்லாம் போடாதீங்க. நல்லா கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இதை நான் வந்து கழுவ வேணான்னு தான் சொன்னேன். அந்த சிகப்பு ரப்பர் வச்சு நல்லா அழுக்க தேய்ச்சி எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் போடுங்க. அப்போ தான் என் மின்ட்டு மார்க் வருஷத்தை பார்க்க முடியும், சரிங்களா? சரிங்க, நாம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.